நீங்க இங்க வந்து சேர்றதுக்கு முன்னால ஒரு செய்தியை சொன்னார்கள். என்ன தெரியுமா? மா மின்கும் மின் அஹதின், உங்களில் ஒருவர் யதவல்லஉ ஃபயுப்லிகு அவு ஃபயுஸ்பிகுல் வுதுஅ, அவர் தன்னுடைய வுதுவை பரிபூர்ணமாக செய்கிறார், தன்னுடைய வுதுவை பரிபூர்ணமாக செய்கிறார். udhu செய்ததன் பின்னால் சும்ம யகூலு, அவர் சொல்கிறார், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துல்லாஹி வரசூலுஹு. udhu செய்ததன் பின்னால் என்ன சொல்றாரு? அஷ்ஹது அல்லா இலாஹ சொல்லுங்க இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துல்லாஹி வரசூலுஹு. அப்ப இதை சொல்றாரு. சொன்னா இல்லா ஃபுதிஹத் லஹு அபுவாபுல் ஜன்னதி சமானியா. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹு தாலா என்ன செய்கிறான் தெரியுமா? இந்த அடியானுக்காக வேண்டி சுவனத்துடைய எட்டு வாசல்களையும் திறந்து விடுகிறான். எப்படி? நான் udhu செஞ்சுட்டு அந்த திக்ரை ஓதினோம் என்று சொன்னா அல்லாஹு தாலா என்ன செய்கிறான்? சொர்க்கத்துடைய எட்டு வாசல்களையும் திறந்து விடுகிறான். இதை விட ஏதாவது பாக்கியம் இருக்கணுமா? நன்மை இருக்குமா? அப்போ அல்லாஹு தாலா நான் udhu செஞ்சால் அங்கே நடக்குது, நாம் அதை நம்பணும். அப்போ சொர்க்கத்துடைய எட்டு வாசல்களும் திறக்கப்படுகிறது. யதுஹுலு மின் ஐயிஹா ஷாஅ, அந்த அடியான் விரும்பிய வாசலினால் சுவர்க்கத்திலே நுழைந்து கொள்ளலாம். இது சஹீஹ் முஸ்லிம் வரக்கூடிய செய்தி. அன்புக்குரிய சகோதரர் பாருங்க, அந்த சஹாபாக்களுடைய ஆசை. உமர் அவங்க எப்படி ஆசையாக சொல்றாங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நீங்க வாரத்துக்கு முன்னால் நபி அவங்க எப்படி சொன்னாங்க தெரியுமா? அப்ப இந்த திக்ரை udhu செஞ்சுட்டு ஓதுன்னு சொன்னா அல்லாஹு தாலா அந்த அடியானுக்காக வேண்டி சுவர்க்கத்துடைய எட்டு வாசல்களையும் திறந்து விடுகிறான். அன்புக்குரிய சகோதரர்களே, எனவே நாம் இந்த திக்ரை ஓத வேண்டும். திருமிதியில் வரக்கூடிய இன்னும் ஒரு அதிகம் ஒரு செய்தி வருகிறது. அவங்க அதிகமாக சேர்த்து சொல்கிறார்கள், அல்லாஹும் வஜ்அல்னி மினத் தவ்வாபீன வஜ்அல்னி மினல் முத்தஹிரீன். இந்த துஆக்கு பின்னால எப்படி அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லா வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு அல்லது அப்துல்லாஹி வ ரசூலுஹு அப்படி வந்திருக்கு. அதுக்கு பின்னால எப்படி அல்லாஹும்ம ஜஅல்னி மினத் தவ்வாபீன வஜ்அல்னி மினல் முத்தஹிரீன் ஓதுனாருன்னு சொன்னா அல்லாஹ் தஆலா அவருக்கு கொடுக்கக்கூடிய நன்மை என்ன? எட்டு வாசல்களையும் சொர்க்கத்துடைய எட்டு வாசல்களையும் திறந்து விடுகிறான். அவருக்கு விரும்பிய வாசலினால் என்ன செய்யலாம்? சுவர்க்கத்திலே நுழைந்து கொள்ளலாம்.